Hi friends, hi friends, welcome back our channel. இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா Friday evening தாங்க இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். ஈவினிங் டைமு இப்போதான் சமைக்க போகிறோம். வெயில் ஓவரானால காலையில சமைக்கவே இல்லைங்க. ரூமை விட்டு வெளியே வந்து அவ்வளோ வெயில் பார்த்துக்கோங்க. அதனால வந்து இப்பதான் சரி சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கத்திரிக்காய் போட்டு புளிக்குழம்பு வச்சுட்டு இந்த சீனி வரங்காய் இருக்கு இல்லையா, கொத்தவரங்கான்னு சொல்லுவாங்க, இதை வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றி மசாலா மாதிரி பண்ண போறோம். ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ அதான் இப்போ நறுக்கிட்டு இருக்கோம். மணி பார்த்தீங்கன்னா இப்போ ஏழு முக்கால் ஆகுதுங்க. இனிமேதான் செய்யணும். அடிக்கிற வெயிலுக்கு கதவு ஜன்னல் எல்லாத்தையும் அடைச்சு வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கோம். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த கொடுமை ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்னாச்சு, ஒரு குட்டி இவ்வளவு பெரிய எலிங்க உள்ள வந்துருச்சுங்க.
எலி
அந்த வெல்டு பஸ்குள்ள வந்துருச்சு. அது என்ன பண்ணிடுச்சு, உள்ள வந்து அடுப்படி ஜன்னல் வழியா ஏறி வந்து வீட்டுக்குள்ள வந்து கிச்சன் எல்லாம் முட்ட ஆரம்பிச்சிருச்சு. போய் பாருங்க, அடுப்படி ஜன்னல் எல்லாம் அடைச்சு வச்சிருக்கோம். அம்மா அம்மா பேசுறேன்.
கட்டில கூட உள்ள வச்சாச்சு. உள்ள
எல்லாமே வந்து அடுப்படி ஃபுல்லா வந்து இது பண்ணி விட்டுருச்சுங்க. நைட்லாம் தூங்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறமா என்ன பண்ணோம், காலையில ஃபுல்லா அந்த எலியை விரட்டுறது பெரிய தொல்லையா போச்சு. அப்புறம் திருப்பி போய் அந்த வெல்டு மெஸ்குள்ள போய் பூந்துட்டு இருக்கு. அதனால இதை திறந்து வச்சோம்னா திருப்பி வீட்டுக்குள்ள வந்துருமோன்னு பயந்துட்டு எல்லா ஜன்னலையும் அடைச்சு கதவை அடைச்சு கிச்சன் ஜன்னல்லாம் அதெல்லாம் அடைச்சு வச்சிருக்கோமா. வெயிலுக்கு அதுக்கும் சமைக்கவும் முடியல, ஒரே வெக்கையா இருக்கு. இப்பதான் குளிச்சுட்டுலாம் வந்து தம்பி சொன்னா, அம்மா நீங்க சொல்ல சொல்ல நான் செய்யறேன் அப்படின்னு பழனி தான் சொன்னான். சரி பழனி செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்கிற இடத்துல கட் பண்ணி எல்லாம் சொன்னோம்னா அவன் வந்து கரெக்டா எல்லாம் செஞ்சிருவான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
அதனாலதான் பழனி செய்யறாங்கிறது காயெல்லாம் எடுத்து இருக்க ஆரம்பிச்சேன். நீ பாருங்க, கதவெல்லாம் பூட்டி நாங்க வந்து அந்த எலி கொடுப்பாங்க, எலி பொறி அது வாங்கி வச்சு சின்ன தேங்காய் பீஸ் வச்சோம். தேங்காவை மட்டும் தின்னுட்டு போயிடுச்சு.
தேங்காவை சாப்பிடல, வடை வடை
வச்சோம், தேங்காய் வச்சோம், அது சாப்பிடாம போயிடுச்சு. அப்புறம் மறுநாள் திருப்பி என்ன பண்ணிட்டோம், வடை வச்சோம், குட்டி வடை பீஸ்.
பருப்பு வடை.
வடையை மட்டும் சாப்பிட்டு மாட்டவே இல்லைங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு அப்புறம் நைட்டு என்ன பண்ணோம், அன்னைக்கு நைட்டே நேற்று பார்த்துட்டு திருப்பி குட்டி பீஸ் தக்காளி பழம் வச்சோம். தக்காளி பழம் தோல் தான் இருக்கு, அதை மட்டும் சாப்பிட்டு புத்திசாலித்தனமா நம்மளோட பிரில்லியண்டா இருக்கு எலி. அப்புறம் சரி இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. எலியை விரட்ட என்ன ஐடியா இருந்தா சொல்லுங்க. எலி பொறி வந்து முதல்ல நம்ம சின்ன வயசுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மரத்துல இருக்கும். இப்போ வந்து ஒரு மாதிரி
இரும்புல
இரும்புல.
இரும்புல வச்சிருக்காங்க. அது அவ்வளவா வந்து எலி மாட்ட மாட்டேங்க. அது உங்களுக்கு காட்ட சொன்னேன் பாருங்க. எலிக்கு பயந்துட்டு இங்க பாருங்க, இந்த கட்டெல்லாம் தூக்கி உள்ள வச்சிருக்கோம். கதவை திறக்கவே இல்லை.
அன்னைக்கு நைட்டு கிச்சன்ல வந்தோடனே கிராசரி ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் எடுத்து உள்ள வச்சுட்டேன். ஏன்னா வந்து கடிச்சு கிடிச்சு வச்சுச்சுன்னு வைங்க, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
போய் கிச்சன் காமிச்சிட்டு வா. ஜன்னல்லாம் அடைச்சு வச்சிருக்கோம்.
ஆ வாடா,
அந்த எலிப்பொறி காமிச்சிட்டு வா.
ம்.
எனக்கு அன்னைக்கு வாடா.
ஆஹ்
வந்துகிட்டு தான்டா போடா.
அரிசி கொண்டு
கீழே கம்மி. இதுக்குள்ள எல்லாம் பூந்துச்சு,
லைட்டு போடு, லைட்டு போடு.
ஒரே
ஆ,
இதுக்குள்ள பூந்து செம வேலை பார்த்துச்சு.
இப்ப மறுபடியும் அடுக்கி வச்சிருக்கோம்.
இதோ இதான் இதுக்குள்ள போயிருன்னு சொல்லி தான் நான் இது ரெண்டுத்தையும் எடுத்து வச்சுட்டேன். அதே மாதிரி இப்ப திருப்பி வச்சாச்சு. வெளில இருக்கிறத போய் காமிச்சிட்டு வந்துருவோம். வா முன்னாடி வா,
நல்லா
நல்லா
ஜன்னல்லாம் அடைச்சு வச்சிருக்கோம். ஆ, காமிச்சாச்சுமா. ஆ வா.
லைட் போட்டு திறக்காது.
கதவை தட்டி தோட பக்கத்துல.
பயமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க.
உங்க அப்பா இப்பதான் பால் வாங்க போயிருக்காரு.
அப்பா இப்பதான் பால் வாங்க போயிருக்காரு.
இதோ இதை கூட நான் எடுத்துறேன்.
தொடாத தொடாத.
இதான் ஃப்ரெண்ட்ஸ், அங்க நின்றுச்சுன்னா டக்குன்னு ஆஃப் ஆகுது. அது மூடி வந்து அடிச்சிரும்னாங்க. ஆனா ஒண்ணுமே ஆகல, சாப்பிட்டு போயிருச்சு.
அடிச்சது நாங்க இல்ல, அடிச்சது நாங்க.
சரி வாங்க உள்ள போயிருவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், பயம் பயந்துகிட்டே ஒரு ஆள் வெளியில கதவை சாத்திக்கிட்டு ஒரு ஆள் வர வேண்டியதா இருக்கு. அப்பா வந்துட்டாரு, வாங்க.
ஏ ஜூம் போர்ஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்பா வந்துட்டாங்க,
வா.
உள்ள போறான். போடா.
வா.
அம்மா அப்பா வாங்கிட்டு வந்துருக்காங்க ஏதோ.
பால் வாங்க போனாரு. என்ன வாங்கிட்டு
பச்சி நினைக்கிறேன்.
வந்தாரு? சாப்பிட்டு பாருங்க.
ஆ
சாப்பிட்டு போட்டீங்களா? இந்த எலிக்கு பயந்துட்டு நாங்க படுற பாடு பார்த்தீங்கன்னா, இப்ப எலிக்கு என்ன வாங்கிட்டு
இந்த பசி தான்.
பச்சி வந்து போறாங்க. நாங்களே மசாலா வச்சுட்டோம், தேங்காய் வச்சுட்டோம், தக்காளி பழம் வச்சுட்டோம்.
அதெல்லாம் சாப்பிட்டு போயிருந்தது வாட்டுக்கு.
இவருக்கு பஜ்ஜியை வச்சு பார்க்கணும். இன்னொன்று எது கதவை திறக்க முடியல, ஒண்ணும் பண்ண முடியல. இப்பதான் போய் பால் வாங்கிட்டு வந்தாங்க. ஈவினிங் ஏழாவது வந்தாங்க. ஸோ பாலை வாங்கிட்டு வந்துட்டு அப்படியே எங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸுக்காக பஜ்ஜி வாங்கிட்டு வந்தாங்க. போட்டிருந்தாங்களா, ஸோ வாங்கிட்டு வந்தாங்க. அப்படியே கத்திரிக்காய், ஆமா தம்பி அந்த பக்கம் குக்கர்ல அரிசி கழுவி கூட வச்சுட்டான். கொஞ்சம் கத்திரிக்காய் குத்துச்சான், கொஞ்சம் வாங்கிட்டு வந்தாங்க. புளிக்குழம்பு வைக்கிறது வைக்கிறது கொஞ்சம் கூட வச்சுட்டோம்னா நாளைக்கு இருந்தாலும் நம்ம மதியானம் ரைஸ் மட்டும் வச்சுக்கலாம், வச்சுட்டு வத்தல் வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு வாங்கிட்டு வந்தாங்க.
அம்மா, அந்த கத்திரிக்காய் ஏன் பிளேட்ல இருக்கு?
அது கொஞ்சமா இருந்துச்சு, அதனால இப்ப வாங்கிட்டு வந்தாங்க.
இதை ஏன்
பஜ்ஜி சூடா இருக்குங்க,
ஆ
சுட சுட இருக்கு பஜ்ஜி. இங்க வந்து வாழைக்காய் பஜ்ஜியும் அதுக்கு தொட்டுக்க சட்னியும் நல்லா இருக்கும். கண்டிப்பா இந்த பஜ்ஜி நல்லா இருக்கும். இதை சாப்பிட்டு நம்ம தெம்பா சமைக்க போலாம். சமைக்கும் போது பார்க்கலாம். அப்படியே
ஆன் பண்ண, ஆன் பண்ண, ஆன் பண்ண. பேசுமா, பேசு. ஆன்ல தான் இருக்கு.
எலிக்கு நைட் டின்னர் பஜ்ஜி. நேற்று தக்காளி பழம் வச்சாங்க. நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் உட்காந்துருந்தாங்க. எலி வந்து விடுமா விடுமான்ட்டு மூணு நாளா இதே வேலையா இருக்கு எங்களுக்கு.
நாங்க அதை சாப்பிடுறதுக்காக வைக்கல,
அந்த தோல், அந்த ஒரு தோல் ஆடு தெரியுதா உங்களுக்கு?
புதுசா அன்னைக்கு எலி பொறி முதல்ல கதவுல
நாங்க அதை சாப்பிடுறதுக்காக வைக்கல, அது ஓடணுன்றதுக்காக வைக்கிறோம்.
அதுக்கு நைட் டின்னர் பஜ்ஜி.
ஆ, நீங்க வைங்க.
அதை அமுக்கிட்டே வைங்கப்பா.
அவரும் என்னென்னமோ செஞ்சு பார்க்கறாரு, புடிச்சிடலாம் எலிய எப்படியாவது.
என்ன இவன் பாட்டுக்கு
அது ம- அடிக்காது, நீ பாரு.
இல்லைன்னா நம்ம அந்த ரூமை கிளீன் பண்ணி இது பண்ணி விட்டுலாம்.
கிளீன் பண்றப்ப வீடியோ வேணா எடுத்து போடுவோம்.
இல்ல, அது வெளியே மாட்டட்டும், நீ அதுவுமே வீடியோல காமிச்சிடலாம். பத்து
விழுந்துருச்சு.
பத்து
என்ன செஞ்சிருக்காங்க?
பத்து
இந்த மரக்கட்டையெல்லாம் இப்போ வர்றதில்ல. மரக்கட்டையில் இருக்க தான் கரெக்டாக இருக்கும்.
அப்ப நீ அனுப்பி வச்சா வந்து இருந்தா
ஏய் நீ அப்பா இவனை வேணா மேல கைய வச்சுக்கிட்டு
வைங்க.
இதான்
என்ன மட்டும் சொல்லிட்டு இருந்தா.
ஆ, அப்படி வைங்க.
ஆ அவ்வளவுதான்.
ஓகே ஓகே
கதவை மட்டும் தரேன்.
ஆ இப்படி வச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், பாப்போம் நாளைக்கு. ஆ அது அதை வீடியோல முடியல எடுப்போம்.
ஓகே.
மீனா என்ன பண்ற?
நான் வந்து சீனி வரங்காய் கட் பண்ணிட்டு இருக்கேன் பஜ்ஜியை சாப்பிட்டுட்டு.
சரி.
தம்பி வந்து குக்கர்ல அரிசி கிடந்து ஊற
ம்.
அரை மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறம் வச்சாதான் நல்லா இருக்கும்.
ஆமா.
அப்புறம் வந்து கத்திரிக்காய் குழம்பு வந்து தம்பி ரெடி பண்ணிட்டு இருக்கான்.
ஓகே.
வந்து தேங்காய் வந்து அரைக்க போறோம். அதுல வந்து ஒரு அரை மூடி தேங்காய்,
ம்.
ம்
இந்த தேங்காய் நீங்க ஜார்ல போட்டாச்சு. சோம்பு சீரகம் மிளகாய் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டுட்டு கசகசா ஒரு முழு பூண்டு, இன்னொன்று இஞ்சி, ஒரு ஏலக்காய், வேணும்னா கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து அரைச்சிடலாம்.
ம். ம்.
எல்லாம் போட்டு நல்லா அந்த மசாலா சேர்ந்துடும்.
சரி.
அவ்வளோ டேஸ்டா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எங்க மூணு பேருக்கும் நைட்டு ரைஸ் குக்கர்ல வச்சுட்டோம். அவருக்கு மட்டும் மூணு கோதுமை தோசை ஊற்றி வந்தோம். நான் சுகர் இருக்கிறதுனால கோதுமை தான் கொடுக்கணும். ஸோ அதனால அது பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டோம். இப்போ தம்பி என்ன செய்யறான்னு நாங்கள் போய் பார்த்துக்கோம்.
பாப்போம். பழனி என்ன பண்ற?
பா கத்திரிக்காய் வதக்கிட்டு இருக்கேன்.
ஓகே.
இந்த பக்கம் வாங்க. ரைஸ் ஊற போட்டாச்சு, கொஞ்ச நேரம் ஊறட்டும்.
ம். சரி.
அம்மா சொன்ன ஐட்டம் பூரா இங்க தேங்காயில இருக்கு,
ம். தேங்காய் இல்லை, அது மிக்சியில் இருக்கு.
சரி மிக்சியில இருக்கு.
ம்.
இதை அரைச்சிருவோம்.
சரி.
அப்புறம் வந்து இது குழம்பு வச்சுட்டு பார்க்கலாம்.
சரி, ஓகே. இது என்ன புளி ஊற வச்சிருக்கியா?
ஆமா புளி ஊற வச்சிருக்கேன்.
ரைட்டு.
ஆ சேர்க்கணும், சேர்த்துட்டு அரைச்சிருவோம்.
சரிப்பா, ஓகே.
பண்ணி பண்ணிட்டு இருக்க?
ரைஸ் வச்சிட்டேன்டா.
ஆ சரி.
இந்த பக்கம் குழம்புக்கு தண்ணி ஊற்றி மிளகாத்தூள் போட்டு வச்சாச்சு.
ஆ
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி வேர்க்குதுன்னு வெயிலுக்கு. நீங்களாம் எப்படிதான் செய்வீங்களோ? எங்க அம்மாவுக்கு நான் ஹெல்ப் பண்றப்ப நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்களான்னு சொல்லுங்க. இந்த பக்கம் தேங்காய் அரைச்சிருவோம், அரைச்சிட்டு பார்க்கலாம்.
தேங்காய் அரைச்சிட்டேன் பழனி, தேங்காய் அரைச்சிட்டேன்.
தேங்காய் அரைச்சிட்டேன். இப்போ புளிக்குழம்பு வச்சிருக்கோம்ல, இதுல ஒரு கரண்டி தேங்காய் சேர்த்தோம்னு வைங்க, நல்லா வாசனை கெட்டியா சூப்பரா இருக்கும். இது சீனி வரங்காய்க்காக அரைச்சது, இதுல கொஞ்சம் சேர்த்தோம்னு வைங்களேன்.
ஓ சீனி வெங்காயம் அரைச்சது.
சீனி வரங்காய்க்காக அரைச்சது புளிக்குழம்புல கொஞ்சம் சேர்த்தோம்னு வைங்களேன், நல்லா டேஸ்டா இருக்கும். நீங்க அந்த ட்ரிக்கை செஞ்சு பாருங்க. குழம்பு நல்லா கெட்டியா இருக்கும், மறுநாள் சூப்பரா இருக்கும் சாப்பிட. இதெல்லாம் எங்க அம்மா தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
சொல்லு பழனி, இந்த லைட்டை போடு.
பச்சிங்க சொல்லி டக்குனு சத்தம் கேக்குது.
அரை மணி நேரத்துல மாட்டிக்கிடுச்சு.
எலி வந்து உள்ள இருக்காங்க, போய் பார்க்க போறாங்க.
காமிடா.
இதுக்கேத்த பாட்டு தான் மாட்டிக்கினாத ஒருத்தர் பாட்டு.
நீ போய் பாரு பண்ணி புடி, இந்த கேமரா வச்சுக்கோ.
ஆ
அதான்
அப்பா போறாங்க, மாட்டிக்கிச்சு.
அப்படி.
ஓ
ஏய், சத்தம் போடாத.
அம்மா மாட்டிக்கிச்சு.
அப்போ அப்போ ஓட்டு போடுதுவா.
அதெல்லாம் போடாத.
போட்டோ
போட்டோ வந்து எடுப்பான்.
போடாத, ரொம்ப ரொம்ப எடுக்காத, ரொம்ப.
என்னடா சாப்பிட்டியா? இதான் ஃப்ரெண்ட்ஸ் மாட்டிக்கிச்சு. பாக்குறதே பாருங்க பயமா இருக்கு. சரி வாங்க வீட்டுக்கு போலாம்.
பேசு.
நம்ம வச்ச நைட் டின்னரை வந்து நம்ம எலியனை வந்து சாப்பிட்ட வந்தாரு. பஜ்ஜி ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு. வந்து சாப்பிட்டோன்னே டக்குன்னு மாட்டிட்டாரு. நீங்க கூட பார்த்துருப்பீங்க அந்த கூட்டம் இருந்ததை. இப்ப என்ன பண்ணிட்டாங்க, எங்க ஹஸ்பண்ட் வந்து அதை எடுத்துட்டு போய் கொஞ்சம் தூரமா போய் ரோட்டு பக்கமா விட்டுறலாம், அதுவும் பாவம் உள்ளே கிடக்க வேணாம், ஆஹ்
அம்மா அதை வெளில விட போறோம்.
ஆ
அதை விட்டுலான்ட்டு எடுத்துட்டு போறாங்க. எடுத்துட்டு போய் கொஞ்சம் தூரம் போய் ரோட்ல விட்டுட்டு வந்துடலாம்னு எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. பாருங்க, இப்ப உள்ள பஜ்ஜிக்கெல்லாம் மசாலோட தேங்காய் தக்காளி எல்லாம் பிடிக்கிறது இல்ல.
எல்லாமே நம்ம வச்சது ஃபுல்லா புடிச்சது, பிடிக்காதுன்னு நினைச்சேன்.
எல்லாமே சாப்பிட்டு பஜ்ஜி ஃபுல்லா சாப்பிட்டுச்சு. சரி, நல்ல வேளை மாட்டுச்சு. இப்பதான் பாருங்க கதவை திறந்து வச்சிருக்கோம். அந்த ஜன்னல்லாம் இப்பதான் திறந்து.
இப்பதான் ஃப்ரெண்ட்ஸ். ஆ ஆ நான் போட்டுக்கிறேன், நான் மறந்துட்டேன்.
இழுத்து கீழே வச்சு அந்த கீழே
சரி, பாவம் சொல்லாத.
அந்த பச்சி கீழே சாப்பிட்டுருச்சு லைட்டா.
அதை பச்சி சாப்பிட கூட இல்லையா?
சா இழுத்துருக்கோண்டா, டக்குன்னு விழுந்திருக்கும் அந்த டொப்புன்னு அந்த மூடி.
ம்
இன்னைக்குதான் அந்த அது இருந்தா அது ஆஹ் எலி போய் கரெக்டா பண்ணிருக்கு இன்னைக்குதான். வாங்க குழம்பு கொதிக்குது.
ரொம்ப நல்ல யூஸ்ஃபுல்லா தான் இருக்கு.
ஆமா.
குழம்பு நல்லா கொதிக்குது. என்ன கொதிக்கணும், கொஞ்சம் கெட்டியாகணும். புளிக்குழம்பு எப்பயுமே இன்னைக்கு வைக்கிறத விட மறுநாள் தான் டேஸ்டா இருக்கும், நல்லாவும் இருக்கும்.
ஆ பேசுமா.
சொல்லியா எலி வந்து நம்ம வீட்டுல இருந்து வெக்கேட் பண்ணி போயிடுச்சு. இப்ப இந்த கட்டில வந்து நம்ம எடுத்து திருப்பி வெளியே போடணும். பழனி இதை எடுத்து போட்டுருமா.
குழம்பு பாருங்க
குழம்பு வச்சாச்சு, குழம்பு வச்சாச்சு, பழனி தான் வச்சிருக்கான்.
ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க குழம்பு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.
வந்து கொஞ்சம்
இங்க வா.
பண்ணிட்டு இருக்கான்.
சீனி வரங்காய் பண்ணிட்டு இருக்கேன். இப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் நிம்மதியா அந்த ஜன்னலை திறக்கவே முடியுது. சீனி வரங்காய்க்கு வந்து உப்பு போட்டாச்சு, நல்லா வதக்கிட்டு இருக்கேன். சீனி வரங்காய்க்கு தான் இந்த தேங்காவே, தேங்காய் பேஸ்ட்டு, தேங்காய் பேஸ்ட்டே இது கம்மி.
தேங்காய் அரைச்சது.
சீனி வரங்காய் சுகர்காரங்க சாப்பிட்டா ரொம்ப நல்லது அப்படின்னு எங்க அம்மா சொல்லுவாங்க. கட்டில எடுத்து போட்டுடலாம்.
இதை கொண்டு வச்சுட்டான்.
அப்பா கட்டில போட சொல்லுது.
இந்த கட்டை கொண்டு வெளியே சொல்றேன். ஒரு வழியா எலி வெக்கேட் பண்ணனால
தள்ளுங்கப்பா, நீ போ. ஆ குழம்பு இருக்கு, உங்களை தான்ப்பா சொல்லுது.
வண்டியில வந்து கொண்டு போய் விட்டுட்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எலி வந்து இந்த வண்டியில அலைன்மெண்ட் ஆகல, அப்படியே பயந்து போய் பாவமா அப்படியே உட்கார்ந்துச்சான். அப்புறமா மூணு ரோடு கிட்ட அங்க போனதுக்கு அப்புறம் திறந்து விட்டோன்னா கூண்டை விட்டு போகாம அப்படியே உட்கார்ந்துச்சான். லேசா டக்குன்னு விட்டு போயிடுச்சான்.
ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி கதவை இப்பதான் இப்போதே திறந்து வச்சிருக்கோம்.
ஆமா, கட்டில தூக்கி வெளியே போட்டாச்சு. சீனி வரங்காய் பண்ணிட்டு நம்ம சாப்பிட வேண்டியதுதான். அயன் பார்த்து Friday வந்து சமையல் ரெடி ஆயிடுச்சு.
அம்மா மறுபடியும் பேசு, ஏன்னா இப்பதான் லைட்டா ஆன் ஆயிருக்கு. Three two one.
ஃப்ரெண்ட்ஸோடைய சமையல் வந்து முடிஞ்சிருச்சு. அவங்க கோதுமை தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மணி வந்து ஒன்பது நாற்பது. நாங்க இப்பதான் சாப்பிட போறோம். என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ரைஸ்,
சுட சுட சாதம்.
இந்த சுட சுட சாதத்துல வந்து நம்ம இந்த சீனி வரங்காய் மசாலா இருக்குல்ல, அதை போட்டு அப்படியே பெரட்டி சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ நல்லா இருக்கும். கத்திரிக்காய் புளிக்குழம்பு, இது மசாலா, இது மட்டுமே போதும் சாப்பிட்றதுக்கு, அவ்வளோ டேஸ்டா இருக்கும். ரைஸ்ல போட்டு அப்படியே பெரட்டி சாப்பிடணும். தேங்காய் அரைச்சி ஊற்றி பண்ணும்போது அந்த கசப்பு தன்மைலாம் இருக்காது, ரொம்பவே நல்லா இருக்கும். இன்னைக்கு லஞ்ச் லஞ்ச் இல்லைங்க, டின்னருங்க. மயம் சமைக்கிறதுனால இப்பதான் செஞ்சோம். குழம்பு எதுக்கு கொஞ்சம் கூட வச்சோம்னா நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வெயில் டைம் போயாம வைக்க வேண்டாம். ஸோ அதுக்காக வச்சுருக்கோம். இதுதாங்க நம்ம நைட்டு.
இன்னொன்று, இந்த எலித்தொல்லையால காலையில நாங்க சாப்பிடல.
ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு, சாப்பிடல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, thanks for வாட்சிங் this video.